வணக்கம், நான் டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா. இன்றைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு ஜூன் மாதம் எத்தனாம் தேதி? ஏழாம் தேதி ஏழாம் தேதி சனிக்கிழமை ஒரு கேள்வி கேட்டு ஒரு வீடியோ, உங்கள்ட்ட ஒரு கேள்வி கேட்டு ஒரு வீடியோ. சாதாரணமா இது எது தொடர்பானன்னு சொன்னால், இந்த பிரதேச ஒருங்கமைப்பு குழு கூட்டங்கள் தொடர்பாக இந்த விடயங்களை தத்து விளங்கிக் கொள்ளுங்கோ, இதில் தயார் செய்து எலிமெண்டா ஷேர் பண்ணுங்க, இது பொதுமக்களுக்கு இந்த அறிவு போகணும். அண்மையில நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், எங்களுடைய பாராளுமன்ற அமைச்சரும் சொல்லுங்க பா வந்து மனுஷன் சொல்லைகள சிரிப்புத்தான் வருது. எங்களுடைய மலையத்தை சேர்ந்த எங்களுடைய அமைச்சர் சந்திரசேகரன்னாவும் நான் மரியாதையா தான் கேட்பேன், சார் நீ ஒரு கொள்ளரடா, நீ ஒரு ஓட்ட கொள்ளன், சிரிச்சு கொண்டுதான் இருந்தார் முன்னுக்கு இருந்து. அமைச்சர் சந்திரசேகரும் அதே நேரம் பாராளுமன்ற அமைச்சரும் வடக்கு மாகாணத்தின் தற்போது இருக்கிற ஒரே அமைச்சரும் மீன்பிடித்துறை அமைச்சருமான அமைச்சர் சந்திரசேகரன் அவர்கள் டிசிசி மீட்டிங்ல இப்படி பம்முவாருன்னு உங்களுக்கு தெரியும். உங்களுக்கு தெரியுமா? டிசிசி மீட்டிங்ல என்னடால் அவருக்கு அந்த டிசிசி மீட்டிங்கை வடிவா ரன் பண்ண வேண்டிய தேவை இருக்கின்றபடியால் என்னோட பம்முவார். உங்களுக்கு அது வடிவாகவே தெரியும். என்னோட பிரச்சனை படுறதும் இல்லை. நான் எழுப்பி போய் நான் வராம விட்டுட்டு இருந்தா அவருக்கு தெரியும் இந்த டிசிசி மீட்டிங் ஃபெயில் அண்டு. அதாவது வந்து பொதுமக்களுக்கே அது விளங்கும். இவருடைய ஊழல் காரணமாக தான் நான் வராம விட்டுருக்கேன். இப்போ இவருக்கு அது பொதுமக்களுக்கு வடிவாக விளங்கும். அதால என்னோட சந்திரசேகர் அண்ணா வந்து டிசிசி மீட்டிங் நான் அவரோட மரியாதையா தான் கேட்பேன். இருந்தாலும் என்னோட வயசு கூட, எனக்கு ஒரு அறுபது வயசு வரும், என்னுடைய அப்பாவோட வயசோட ஒரு பத்து வயசு தான் குறையணும். வயசுக்குரிய மதிய மரியாதை, ஒரு மூத்த பொலிட்டீஷியன்ஸ் அதற்குரிய மரியாதை. அதை விட நான் அவரோட முதல் நல்ல மாதிரி, இப்பவும் நல்ல மாதிரி தான். நீங்க நினைக்கிறீங்களே அவ்வளவு பேசி போட்டு கண்ணீருக்கு வந்து கதைக்காம விடுவேன், அடுத்த முறை வரைக்கும் என்ன இப்படி பேசுறீங்களா, இப்படி பேசுறீங்களே வந்து போவார். நல்ல மனுஷன். ஆனால் அரசியல்ல அடிக்க அடிவேன்றதை தாங்க இல்லாம இருக்கு, அதான் பிரச்சனை. நான் இந்த சண்டைகளுக்கு நான் ஆரம்பிக்கிறேன், நீங்க தான் இந்த சண்டையில ஆரம்பிக்கிறீங்க. எனக்கு ஒரு கோபம் இல்லை, உண்மையா தான் சொல்றேன். நாளைக்கு ரோட்ல சந்திர அவருக்கு அடிக்க போற இல்லை, அவருக்கு பாதுகாப்பு இருக்கும். ஒரு நாலு பேர் நாளைக்கு சந்திரசேகரனுக்கு ரோட்ல அடிப்பாங்கன்னா முதல் நான் அதுக்குள்ள ரங்குறது நானா தான் இருக்கும். ஆனா தனிப்பட்ட கோபம் ஒன்றும் இல்லை இளங்குமரோடையும். அப்ப இளங்குமராண்டேவன் சொல்லுது படம் எடுக்கல, நீங்க எனக்கு எங்களுக்கு அடிங்க, அப்பதான் நாங்களும் கொஞ்சம் ஃபேமஸ் ஆகலாம். அது பிறகு வேற யாரும் நான் சொல்லல, ஒன்று ரெண்டு பாராளுமன்ற உறுப்பினர் பேர் சொல்ல விடான்னு சொல்லி, என்னய்யா நீங்க இந்த பாராளுமன்றத்தை விட்டு போனா கவலை தானே எங்களுக்கு, என்ன பம்பலோடு இருக்குவா, பம்பல் இல்லையாடாப்பா, அடி வர்றதுக்கு ஒரு ஆக்கள் வேடும் தானே என்று சொல்லி நான் யாரையுமே எதிரியலாகவும் பிரச்சனைப்படுறாக்களாகவும் பார்க்கல. அது எனக்கு சுமந்திரனா இருக்கட்டும், சிவி கே சரியான கேவலமா இருக்கு வேண்ட இந்த கதிர அரசியலை பார்க்க எங்களோட கையெழுத்து பொன்னம்பலமா இருக்கும் இருக்கட்டும், அல்லது எங்களுடைய செல்வ மடக்கல்நாதனா இருக்கட்டும், அது அவை வீட்டு அரசியல், அவைண்ட அரசியல் உங்களோட ஓட்டுல தான் தங்கி இருக்கு. தச்சமே நீங்க ஓட் போடாம விட்டீங்கன்னா மண்டேல இருந்து பிச்சைதான். அடுத்த நாள் திங்க சண்டே எலெக்ஷன் அடைஞ்சுன்னா திங்கக்கிழமையில இருந்து பிச்சை தான் வரும். அவ சேர்த்து வச்சிருப்பின சொத்துக்கள், அது வேற பிரச்சனை. ஆனா என்ன அடுத்த வேலை என்ற ஒரு பிரச்சனை உண்டு யாருக்குமே இருக்கு. அப்படி வேலையான இளங்குமரன் வேணுமெண்டா திருப்பி வேலைக்கு போலாம்னு நினைக்கிறேன். எனக்கு எஸ்எல்எம்சி ரெஜிஸ்ட்ரேஷன் இருக்கிறபடியா நான் இங்கே போய் வேலை செய்யலாம். அதோட நான் சும்மா ஒரு சின்ன ஒரு பிரைவேட் இன்ஸ்டிடியூஷன்ல போய் ஆஹ் இங்கே மருந்து விடுங்கப்படும் மட்டும் வெளியில ஒரு வடிவேல் மாதிரி ஒரு போட் இங்கே மருந்து கொடுக்கப்படும். ஏழு மட்டும் கொடுத்து பாப்போம் யாழ்ப்பாணத்துல யார் மருந்து கொடுக்குறேன். நான் அதை ஏன் சொல்றேன் என்றால் எனக்கு கோபம் இல்லை. நான் ஒரு வைத்தியர்னு தெரிஞ்சும் எங்க அண்ணா வந்து யாரு சந்திரசேகரனா வந்து பயங்கர கேவலமா போட்டு கிளி கிளி பெட்ட கள்ளன் காசு வேண்டவன் ஜால்மான மக்கள் ஒண்ணு அடிச்சு திரத்துவாங்களடா நீயே நாயே என்று கன்சார்ட்ல இருந்து நேற்று கதைச்சாங்க என்னோட. நான் உங்களுக்கு சொல்றேன், கன்சார்ட் டிபார்ட்மெண்ட் இருக்கு தானே. சோ அந்த கன்சார்ட் டிபார்ட்மெண்ட்ல வந்து அன்பார்லிமெண்ட்ரி வேர்ட்ஸ் போடலாம். பார்லிமெண்ட்டுக்கு அந்த கன்சார்ட்ல எழுத முடியாது. நீ நாயே, நீ ஒரு பெட்டக்கல்லடா, சனியன், தரித்திரம் அந்த அப்படியான வசனங்கள் வந்து கன்சார்ட்ல எழுத இல்லாது. அப்ப எனக்கு கன்சார்ட் டிபார்ட்மெண்ட்ல இருந்து எனக்கு சொல்லப்பட்டது, டாக்டருக்கா பாராளுமன்றத்துல கதைச்சு வேற்ற பேச்சை கன்சார்ட்ல இருந்து ரிமூவ் பண்ணி தாங்க உங்களுக்கு என்னடா, எனக்கு தேவையில்லை, எனக்கு அது இருக்கணும் கன்சார்ட்ல, எனக்கு இருந்தா தான் அவருக்கு ரங்கு மாட்டிட்டேன். ஆனால் எனக்கு அதுக்கு அந்த கன்சார்ட்ல இருக்கணும். ஆனால் கன்சார்ட் டிபார்ட்மெண்ட்டுக்கு அது ஒரு பெரிய பிரச்சனை. கன்சார்ட் டிபார்ட்மெண்ட்டுக்கு எங்களோட அதை தான் இந்த தலையங்கமா போட்டிருக்கேன் நான். கன்சார்ட் டிபார்ட்மெண்ட்டுக்கு வந்து அது ஒரு பெரிய பிரச்சனையா இருக்குன்னா இவருடைய இந்த ஸ்பீச்சை என்னென்னு கன்சார்ட்ல போடுறேன், கன்சார்ட்ல எழுத இல்லாது. நீ ஒரு பெட்டை கள்ளன் அப்படி இப்படி காசு பண்ணி அது இதண்டு எல்லாம் கத்தி இருக்கிற. அப்ப அப்ப நீ நாய் என்றெல்லாம் பேசிக்கல, அதை கன்சார்ட்ல எழுத இல்லாது. அப்ப கன்சார்ட் டிபார்ட்மெண்ட் எனக்கு அங்க இருக்கிற ஸ்டாஃப் அடிச்சு சொல்லினா, டாக்டர் என்ன ஒரு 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 பாயிண்ட் ஆஃப் ஆர்டர் ஒன்று எடுத்து இவருக்கு வந்து இப்படி கதைச்சிருக்கிறார், அதை பார்லிமெண்ட் கன்சார்ட்ல இருந்து நீக்கிறதுக்கு ஒரு சின்ன ஒரு பாயிண்ட் ஆஃப் ஆர்டர் ஒன்று போட்டு எங்களுக்கு ஓட ஸ்பீக்கர் ரூலிங் ஒன்று எடுத்து தாங்கோ, அப்பதான் நாங்கள் ரிமூவ் பண்ணலாம். இல்லாட்டி அப்படியே போட்டா கன்சார்ட்டுக்கு என்ன மரியாதை இல்லை, கன்சார்ட் டிபார்ட்மெண்ட்டுக்கு மரியாதை இல்லை. நான் பேசினது வந்து யாரையோ ஒரு ஆள்கிட்ட பேரை இப்படி செய்திருக்கிறோம் பிளவடி நம்ம பேசியிருந்தா அதை நான் துணிஞ்சு ஆயிரம் தடவை சிந்திச்சு தான் கதைச்சினான். ஆனால் இப்படி ஒரு ஆளை நாய் பேய் என்று எல்லாம் கதை நான் பாராளுமன்றத்தில் அப்படி நாய் பேய் என்று யாரையுமே கதைக்க மாட்டேன். நான் ஷேமன் you கத்தினான். ஆனால் அது வேற பிரச்சனை. அது ஆங்கிலம் ஷேமன் you என்றால் வெட்கமாக இருக்கிறது, உங்களை நினைக்க வெட்கமாக இருக்கு என்று சொல்லி பாராளுமன்றத்தில் சபாநாயகருக்கே சொன்னால் நான். இப்ப நீங்கள் சிங்கள மீடியாவில் எடுத்து பாத்தீங்கன்னு சொன்னால் பெரிய ஹொட்டபிக்கா போறது ராமநாதன் அர்ச்சுனா தான். ராமநாதன் அர்ச்சுனா பாராளுமன்றத்துக்கே பிரச்சனை, இலங்கைக்கே பிரச்சனை. உண்மையை கதைப்பவன் எங்கே இருந்தாலும் அது எல்லாருக்குமே பிரச்சனை. யாரும் இப்ப நான் நூறு வீதம் உண்மையான ஆளான்னு கேட்டா இல்ல, வடிவா சொல்றேன், நான் நூறு வீதம் உண்மையான ஆள் இல்லை. தலைவர் சொல்லிக்கார் எங்கெங்க யார் யாரை காப்பாத்துறதுக்காக வேணுமென்றாலும் பொய் சொல்லலாம். சோ ஒரு ஆளை பாதிக்காம பொய் சொல்லலாம் என்பது என்னுடைய கருத்து. ஆகவே நான் அதுல இருந்து மாற போறது இல்லை. ஆனால் இப்ப பெரிய பிரச்சனை என்னென்றா கன்சார்ட் டிபார்ட்மெண்ட் எங்களுடைய அமைச்சர் சந்திரசேகர் அவருடைய பேச்சை எப்படி பிரிண்ட் பண்றேன்னு தெரியாம தடுமாறி கொண்டு இருக்கு. நான் சொன்னேன் எனக்கு அது தெரியும், எனக்கு போயிட்டு போடுறதாம எடுத்து வந்து அவர்கிட்டயே கேட்டுட்டு அந்த அதை ரிமூவ் பண்ணுங்க, அவர்கிட்ட போடாம விடு விடுங்க. மற்றபடி எனக்கு அது பிரச்சனை இல்லை, எனக்கு that's not issue. அவருடைய பேச்சு, அவருடைய மரியாதை, அவருடைய குலம் கோத்திரம் எல்லாம் அவருடைய பேச்சுகள் தான் தெரியும். சோ எனக்கு அது பிரச்சனை இல்லை. என்ன பேசினாலும் என்னுடைய பேர் சொல்லி பேசல, ஆகவே எனக்கு அது பிரச்சனை இல்லை. கையை காட்டி நீங்க எல்லாம் நாயடா சுனில் ஹேந்தனத்தி என்ன நான் பாராளுமன்றத்தில் அன்பார்லிமெண்ட்ரி வேர்ட் ஸ்பீச், அதாவது ஷேம் ஆன் you ஒன்று பேசினதுக்கு வந்து எட்டு நாள் தடையண்டா, இதுக்கெல்லாம் வேற கணக்காக சதசியம். சோ இது எல்லாத்தையும் இந்த நாட்டில் எதிர்பார்க்கல. இந்த நாட்டில் அரசாங்கத்தில் அது யார் அரசாங்கமா வந்தாலும் இப்படி அடாவடித்தனம் பண்ணத்தான் போயிடும். சோ இவை எல்லாத்தையும் எதிர்பார்த்து நீ, ஆனா நான் அரசாங்கம் அமைக்கின்ற காலத்துல எப்பவுமே மனுநீதி சோழனோட நீதி அங்கே இருக்கும். ஒரு மணி கட்டாயம் கட்டப்பட்டிருக்கும். அந்த அரசாங்கம் எனக்கு அமையுமோ தெரியாது. வடக்கு மாநிலத்தில் என்னுடைய அரசாங்கம் அமைஞ்சால் அங்க கிரீவன்ஸுக்கு வந்து தனி ஒரு டேபிள் போட்டு தனி ஒரு ஸ்டாஃப் ஆள் இருக்கும். கிரீவன்ஸ் ஹேண்ட்லிங், கிரீவன்ஸ் ஹேண்ட்லிங்ன்றது சரியான இம்பார்ட்டன்ட். இந்த அதாவது வந்து முறைப்பாடுகளை வந்து ஹேண்டில் பண்றது வந்து சரியான ஒரு இம்பார்ட்டன்ட். நீங்க அது எந்த டிபார்ட்மெண்ட் எடுத்தால் பரவாயில்ல. யாழ் மாகாண சபை என்னுடைய கைக்கு வருமா நான் நினைக்கல. என்றால் எங்களுடைய அப்பாவி மக்களுக்கு வந்து அந்த இந்த அரசியல் இந்த தாற்பயம் விளங்குறீர்கள். ஆறு லட்சம் மக்கள் இருக்கிறோம். ஆனால் இந்த அரசியலுடைய தாற்பயம் விளங்குறீல நாங்கள் இந்த வாக்குகள் வந்து எங்களுடைய எதிர்காலத்தையும் எங்களுடைய வரலாற்றையுமே நாசமாக்கும் என்ற இந்த தாற்பயம் விளங்கையில சொல்லி சொல்லி கலைச்சிட்டு நாவே I don't care. இப்ப என்னென்றால் இப்ப கன்சா டிபார்ட்மெண்ட் குளறது, அதை ரிமூவ் பண்ணி தாங்கோ, ரிமூவ் பண்ணி தந்தா தான் எங்களால் ஏதாவது செய்யலும், அதை போடலும்ன்றது பிரச்சனை, ஒரு பிரச்சனை. ரெண்டாவது, நான் அண்மையில அந்த முன்னூற்றி இருபத்தி மூன்று கண்டெய்னர் தொடர்பாக பாராளுமன்றத்துல கதைத்திருப்பேன். அதை வெளியில கதை வெளியில கதை வெளியில கதை என்று அது வந்து பாராளுமன்றத்துல ஏனென்றால் சில விடயங்களை ப்ரூவ் பண்ண இயலாது. சில விடயங்கள் வந்து எங்களுக்கு தெரியும், எவிடன்ஸோட கடவுள் இருக்கான்னு தெரியும், காத்தடிக்குதுன்னு தெரியும், இலைகள் ஆடுதுன்னு தெரியும். ஆனால் எக்ஸாக்ட்லியா ப்ரூவ் பண்றது கஷ்டம். ஆனால் அது வந்து ப்ரொபபிலிட்டி ஒன்று இருக்கு, உங்களுக்கு தெரியும், ப்ரொபபிலிட்டி ஒன்று இருக்கு. அந்த ப்ரொபபிலிட்டிக்கல் சாம்பிளிங் என்றும் உங்களுக்கு தெரியும், இதுல ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் படிச்சா தெரியும். ப்ரொபபிலிட்டியார் வந்து அதை நாங்கள் பாராளுமன்றத்துல மாத்திரம், வெளியால இல்லை. ஏனென்றால் எனக்கு அந்த உயிர் பாதுகாப்புகள் வந்து எங்களுடைய அரசாங்கம் தாரதே இல்லை, உயிருக்குரிய அச்சுறுத்தல் இருக்குது இருந்தும் பாதுகாப்பு தாரதோ ஒன்றும் செய்யறதே இல்லை. ஆகவே அந்த விடயம் தொடர்பாக பாராளுமன்றம் தவிர்த்து நான் வெளியால எங்கேயுமே கதைக்க மாட்டேன். இவர் சொன்னா வெளியே வந்த கதை, வெளியே வந்து முதுகெலும்பு இருக்கின்ற எங்களை உசுப்பேத்துறது. இப்ப நான் அன்றைக்கு எங்களுடைய அமைச்சர் சந்திரசேகர் எப்படி உசுப்பேத்தினோ அவருடைய வாயிலிருந்து அந்த வார்த்தைகளை எப்படி எடுத்தனோ வெளியால ஒரு ஆளுடைய கேரக்டரை ஒருத்தனுக்கு மேக்சிமம் கொடுக்கக்கூடிய தண்டனை ஸ்ட்ரெஸ். ஒரு ஆளுக்கு ஒன்று ஞாபகம் வச்சுக்கொள்ளுங்க, ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் மிக முக்கியமா ஞாபகம் வச்சுக்கொள்ளுங்க. ஒரு ஆளுக்கு மேக்சிமம் கொடுக்கக்கூடிய தண்டனை ஸ்ட்ரெஸ் கொடுக்குறது, ஒரு ஆளை மேக்சிமம் விசரேத்தி பார்க்கறது. சோ அந்த ஸ்ட்ரெஸ் வந்து எனக்கு நல்லாவே கொடுக்க தெரியும். அன்றைய தினம் நான் முதல் கதைச்ச கதைகள்ல சந்திரசேகர் அண்ணா சற்று ஸ்ட்ரெஸ் ஆயிட்டேன். பாவம், நல்ல மனுஷன், நான் என்னுடைய வலைக்குள்ள விழுந்துட்டார். சோ இப்ப அடுத்த முறை பாராளுமன்றத்துல நான் கதை கேட்கல, என்ன என்ன ஏதோ அன்றைய கத்திரியல் போல கட்ட பார்க்காம போவார் ஒரு நாளைக்கு. ரெண்டாவது தினம் வந்து மூன்றாம் தரம் வடிவா வந்து கதைக்கு வந்தார். நல்ல மனுஷன்டா, நீங்க நினைக்கிற மாதிரி கெட்டவன் இல்லை. ஊழல்கள் இருக்கா, யாருக்காவது சப்போர்ட் பண்றாரா, ஊர் கூடாத அரசியல்வாதியா, அல்லது என்பிபியோட சேர்ந்து இருக்கீங்கள அந்த மனுஷன் அந்த அவங்கள்ட்ட சொல்ல கேட்டு நடக்கணுமோ எனக்கு தெரியாது. ஆனா பேசிக்கலா குட் கேரக்டர், அவ்வளவுதான் நான் சொல்லுவேன். ஆனா எனக்கு கவலை இல்லை. நான் உசுப்பேத்தினான் அன்னைய கத்தோடும் வந்து சிங்கம் மணியா வந்து விழுந்தது விலைக்கு இல்லை, சரிதானே? நான் அந்த ஸ்பீச்சிலே அவர் என்னென்றால் எனக்கு இந்த என்பிபியினுடைய நான் அவரை வேணுமென்று அவரை டார்கெட் பண்ணி உசுப்பேத்துல என்பிபியினுடைய உண்மை முகத்தை காட்டணும் பண்றதுக்காண்டி சில உண்மை விடயங்களை பாராளுமன்றத்துல கதைக்கின்ற போது அதுக்கு அடுத்தடுத்ததாக கதைக்கிறாள், ரியாக்ட் பண்ணிட்டு அதான் நடந்தது. நீங்க எப்பவுமே ஆக்ட் பண்ணணும் சந்திரசேகரன்னா, நீங்க கனகாலம் ஒரு பொலிட்டிக்ஸ்ல இருக்கிற ஆள். ஸோ அடுத்த தடவை ஜோதிச்சு பாருங்க, உங்களுக்கு தேசிய பட்டியலும் இல்லை, வடக்கு மாநிலத்துல ஓட் விழுமோ இல்லை, மலையத்துல ஓட் விழுமோ இல்லை. நீங்க உங்களோட பொலிட்டிக்கல் பேக்ரவுண்டை ஃபேமா ஹோல்ட் பண்ணணும். இல்லை இந்த அஞ்சு வருஷத்துல கொஞ்சம் அடிச்சு பேங்க்ல போட்டுருவோம். ஏன்னாட்டா உங்களை நினைக்க எனக்கு பாவம், நீங்கள் நீங்கள் ஒரு லைஃப் டைம் பொலிட்டீஷியன். ஸோ இப்படியான இடங்கள்ல மாட்டக்கூடாது. மாட்டைக்குள்ளையும் அவன் விலை விரிக்கிறான்னு தெரிஞ்சா மெதுவா நடந்து போக தெரியும். அது நின்று மாட்டக்கூடாது. இளங்குமரன் கனகரம் மாட்டிக்கார், ஆஹ் சந்திரசேகரன் கனகரம் மாட்டிக்கார், ரஜினிக்கும் பானந்தராசேகருக்கும் நான் பொறி வைக்கிறேன் இல்லை. அதை பொறி வைக்க முன்னமே ஐங்கன்னு இருந்திருப்பேன். அப்படியே என்ன மேல வேலையை போட்டு போட்டு கீழே போடாத முதுகுல போட்டு போட்டு சொல்லக்கூடிய பவானந்தராஜேஸ்வரம் ஆஹ் ரஜிவண்ணே. இப்ப என்ன, இப்ப நான் இந்த வீடியோ போட்டது முக்கியமான என்றா, இப்ப ஒன்பதாம் தேதி, பன்னெண்டாம் தேதி, பதிமூன்றாம் தேதி ஒன்பது ஊர்காவற்துறை, பன்னெண்டு ஒன்று உடுவில் பக்கம் ஒன்று, பன்னெண்டு சங்கான உடுவில் ஒன்று, பதிமூன்று பருத்தித்துறை நினைக்கிறேன், நல்லூர் நல்லூர் நினைக்கிறேன். இந்த மாவட்ட அபிவிருத்தி குழு கூட்டங்கள் வந்து முடிந்த பிறகு அந்த பிரதேச அபிவிருத்தி குழு கூட்டங்கள் வழிபடுது. ஸோ இதை ஒரு சிஸ்டமைஸா கண்ட்ரோல் பண்ற டேலண்ட் இந்த வந்து இவர்கள்ட்ட இல்லை, பாவம். நான் பகிரங்கமா கேட்கிறேன் அமைச்சர்கிட்ட, நீங்க எனக்கு அந்த நீங்க நான் தான் செய்யணும் இல்லை, உங்களை விரும்பினால் அந்த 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 ஆர்கனைஸ் பண்ற அந்த சின்ன பாட்டை மட்டும் எந்த கையில தாங்கும். என்னென்றால் சந்திரசேகரன்னா, இப்ப ஒரு டிஸ்ட்ரிக்ட் ஒன்றுல மாவட்டங்கள் கணக்கு இருக்கு, அந்த மாவட்டத்துக்குள்ள பிரதேசங்கள் இருக்கு. எங்களுக்கு பதினாறு பிரதேச சபை இருக்கு. சோ இந்த பதினாறு பிரதேச சபையும் வச்சு முடிச்சாத்தான்னா அதுக்கு பிறகு மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் பதினாறு பிரதேச சபையிலையும் விடயங்கள் முன்வைக்கப்பட்டு அங்க தீர்க்கப்படாத விடயங்கள் மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டங்கள்ல வைக்கப்படுறாங்க. அப்ப மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தை வச்சுட்டு அதுக்கு பிறகு பிரதேசங்கள்ல வைக்கிறதுல எந்த பிரியோசனம் இல்லை உண்டு. ரெண்டாவது, நான் சந்திரசேகரன் இந்த வீடியோ காட்டுவோம், நல்ல மனுஷன் பாவம். ரெண்டாவது விஷயம், இதுல நீங்க நான் சொல்றது என்ன, ஏற்றுக்கொண்டாலும் சரி, அதை அதுக்கேற்ற மாதிரி சேஞ்ச் பண்ணாலும் சரி, இல்லாட்டி நீங்க நடக்கிற மாதிரி நடத்தினாலும் எனக்கு பிரச்சனை இல்லை. ரெண்டாவது அண்ணன் என்னண்டா, ஒரு மாகாணத்துக்கு ஒதுக்கப்படுற நிதி மொத்தமா இவ்வளவு பட்ஜெட்ல இருந்த ஒரு டோட்டல் ஐடியா ஒன்று எடுக்கணும். நாங்கள் இல்ல இல்ல திரைசேரிக்கு இவ்வளவு வந்திருக்கு, ஒரு சின்ன ஒரு அட்வைஸ். அதுக்கு பிறகு அதே மாவட்டங்களுக்கு, இப்ப யாழ் மாவட்டத்துக்கு எவ்வளவு பிரிக்கப்படுகின்ற டோட்டல் கோஸ்டையும் ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்டுக்கும் உடைச்சு எடுத்துருவோம். அதுக்கு பிறகு அதுல பிரதேச செயலத்துக்கு எவ்வளவு ஒதுக்குறோம்ன்றதை உடைச்சு எடுத்துருவோம். உடைச்சு எடுத்துட்டு அதுக்கு பிறகுதான் நாங்கள் இந்த பிரதேச செயல கூட்டங்கள்ல எட்டு மாதத்துக்கு நாற்பது மில்லியன் வந்திருக்கு, முதல் மூன்று மாதம் கடந்துட்டு எவ்வளவு செலவழிச்சிட்டோம் என்றதுதான் ப்ரோக்ரஸ்ல போடுவோம். இது யாராவது ப்ராஜெக்ட் மேனேஜ்மெண்ட் படிச்சாலும் தெரியும், அல்லது ஒரு எஜுகேட்டட் யாராவது தெரியும். இப்ப அரசியல்வாதிகள் எஜுகேட்டடா இருக்க தேவையில்லை, தங்களோட வச்சிருக்கிற செக்ரட்டரிஸை சம்பந்தமான நாலேஜோட வச்சிருக்கோம். நான் வச்சிருக்கிறேன் அப்படின்னு கத்திட்டே இருக்கு. ஆனா நல்ல பிள்ளை செக்ரட்டரிஸை இப்ப அவள் லோ லோவில் வந்து அவள் சரியான நாலேஜ். ஸோ ஏன் அவளை நான் பக்கத்துல வச்சிருக்கேன்னு சொன்னா ஒரு லோயரா she can advise me. சில நேரம் சிரிப்பாள் நான் கதைக்கிறேன் ஏ கதைக்கிறீர்கள் இப்படி இல்லை லோ உண்டு. So that that's a must. அதே மாதிரி இப்ப இந்த மா பிரதேச ஒருங்கிணைப்பு குழு கூட்டங்களை நாங்கள் நடத்திக்கல, அங்கே ஒதுக்கப்பட்ட பணம் எவ்வளவு, எவ்வளவு காலத்துக்கு ஒதுக்கப்பட்டிருக்குது, இவ்வளவு காலத்துக்குள்ளையும் இவ்வளவு பணத்தையும் செலவழிக்கணும். இப்ப மூன்று மாதம் கடந்துட்டு எவ்வளவு வீதம் வேலையை முடிச்சிருக்கிறீங்க, குட்டா வெரி குட்டா பேடா, அதுல முடிக்காத பெண்டிங்ல இருக்கிறத ஒரு கிக் ஸ்டார்ட் உண்டு ப்ரொஜெக்ட்ல உங்களுக்கு தெரியும், ஒரு கிக் ஸ்டார்ட் ஒன்று கொடுத்து ரன் பண்ணணும். அப்படியான ப்ரொஜெக்ட் இனிஷியேட்ஸ் இனிஷியேட்டிவ்ஸ் வந்து கணக்கே இருக்கு. சோ இதுகள் வந்து நான் நினைக்கிறேன் அதை செய்தா மக்களுக்கு நல்ல நினைக்கிறேன். எனக்கு எந்த தனிப்பட்ட லாபமும் இல்லை, உங்களுக்கு நல்ல ஒரு அரசியல்வாதியா உங்களுடைய பேரும் நல்லா நல்லா இருக்கும். அதே நேரம் அங்க இருக்கிற அரசாங்க உத்தியோகத்தர்களுடைய பேரும் நல்லா இருக்கும். சோ இந்த டிஎஸ் மேருக்கு ஒரு பணிவன்பான வேண்டுகோள், உங்களுடைய பிரதேசங்கள்ல நடக்கிற பிரதேச அபிவிருத்தி கூட்டங்கள்ல மக்களோட கோரிக்கையான ஒரு கொஞ்சம் ஸ்லைட்டை போடுறது, வந்த காசு விழ ஸ்லைட்டை போடுறது, அவ்வளவு அதை அதை நிப்பாட்டிட்டு மொத்தமா உங்களோட பிரதேசத்துக்கு ஒவ்வொரு ஒரு திணைக்களங்கள்லையும் ஒதுக்கப்பட்ட நிதி எவ்வளவு, அதுல போடப்பட்ட செயற்படுத்தப்பட்ட திட்டங்கள் என்ன, எவ்வளவு காசு போயிருக்கு, பத்து ஸ்லைட்ல முடிஞ்சிடும் வேலையை முடிச்சிட்டு நாங்க போயிடலாம். அதை விட்டுட்டு காலங்காலம் இப்ப இன்றைக்கு இன்றைய தினம் வந்து ஊராத்துறை என்ற ஸ்லைடு எனக்கு அனுப்பப்பட்டிருக்கு. நல்ல விஷயம், வெள்ளனை அனுப்பியிருக்கிறீங்க, நான் வருவேனோ தெரியாது. ஆனா அந்த ஸ்லைட்ல கணக்கு உதாரணத்துக்கு சுகாதாரத்துறை எடுத்து பார்த்தா ஆர்டிஹெச்எஸ் இந்த பிஎஸ்டிஜி ப்ரொஜெக்ட்ல இருக்கிற டோட்டல் அமௌண்ட் வந்து அங்க போடையில, அதுல எவ்வளவு ஸ்பெண்ட் பண்ணிக்கிங்கன்னு போடையில. இப்ப இந்த நாங்க அங்க வந்து என்னத்தை செய்யறது? அங்க வந்து எம்ஓ பிளானிங் தான் அனுப்பியிருப்பார் வைத்தியர் வந்து தான் வராம எம்ஓ பிளானிங்கை தான் அனுப்பியிருப்பார், இன்னொரு வைத்தியர் அனுப்பியிருப்பார். ஸோ வாட்ஸ் அ பாயிண்ட்? அங்க நான் வாரது என்ன பிரச்சனை? நீங்க இது மக்களை ஏமாற்ற வேலையா இருக்கணுமே ஒழிய அதை நாங்கள் அங்கே ஆடி வரணும். ஆர்டிஹெச்எஸ் அந்த பிரதேச ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் வரணும். சரி, எம்ஓ பிளானிங் தான் நீங்க அனுப்புறீங்க, நீங்க பிஸி என்றாலும் எம்ஓ பிளானிங்க்கு அது சம்பந்தமான நாலேஜ் இருக்கணும். இல்லாம வந்து சும்மா இருந்து கொண்டு கதை செட்டது பிரியோசனம். சோ அஹ், ஒன்பதாம் தேதி, இன்றைக்கு ஏழாம் தேதி எட்டு ஒன்பது வரைக்கும் டைம் இருக்கு. அந்த ஸ்லைட்டை நீங்க எடிட் பண்ணலாம். ஒவ்வொரு டிஎஸ் ஆபீஸும் தயவு செய்து இந்த முறை பட்ஜெட்ல ஒதுக்கப்பட்ட நிதி ஒவ்வொரு ஒரு மாகாண திணைக்களங்களுக்கும் உங்களோட டிஎஸ் ஆபீஸுக்கு எவ்வளவு வந்திருக்கு, எவ்வளவு வர வேணும், நீங்க எடுக்க வேணும், என்னென்ன பன்முகப்படுத்தப்பட்ட நிதி எவ்வளவு ஒதுக்கப்பட்டிருக்கு, எவ்வளவு வீதம் பிசிக்கல் ப்ரோக்ரஸ் காட்டிக்கிங்க, எவ்வளவு வீதம் பினான்சியல் ப்ரோக்ரஸ் காட்டி, தயவு செய்து அந்த குளத்தை போட்டு கொண்டு வாங்கடாப்பா. நெடுக வந்து நின்று உங்களோட அடிபட்டு உங்களையும் அவமானப்படுத்தி உங்களுக்கு ஒன்று தெரியான்னு சொல்லி மக்கள் நினைச்சு உண்மையாவே நீங்கள் எஸ்எல்எஸ் எல்லாம் முடிச்ச ஒரு ஸ்டாண்டர்ட் ஆபீசர்ஸ் ஏன் அங்க வந்திருந்து கொண்டு பிழையான பிரசன்டேஷன்களை செய்து ஆஹ், இப்படி ஆஹ், நான் நினைக்கிறேன் அது உங்களோட பேருக்கு உங்களோட ப்ரொஃபஷனலுக்கு சரியில்லை. நான் உங்களை பேசுறேன் இல்லை, இந்த செய்த பிரசன்டேஷன்ல இருக்கிறத தான் பேசுறேன் நான். அப்ப எல்லாரும் கேட்பீங்கன்னா உனக்கு எல்லாம் செய்ய தெரியுமா, நான் வந்து செய்ய மாட்டேன். ஓ ஆஹ், எனக்கு ஒரு மூன்று மாதம் வடக்கு மாகாணத்தின் டிசிசி சேர்மன் போஸ்டர் தாங்க, நான் செய்து காட்டுறேன். செய்யலைன்னா நான் போறேன், செய்யலைன்னா நான் மீட்டிங் வந்து ஒன்றுமே கதைக்கல. டிசி சேர்மன் போஸ்ட ஒரு மூன்று மாதத்துக்கு எனக்கு தாங்கும். ஏழுமா உங்களால ஒரு ஜஸ்ட் த்ரீ மந்த்ஸ். இப்ப எத்தனை மாதம்? அஹ், ஜூன் மாதம், ஜூன் எண்டில் இருந்து ஜூலை ஆகஸ்ட் செப்டம்பர், உங்களுக்கு நவம்பர் தானே ப்ரொஜெ- அஹ், அடுத்த பட்ஜெட்டுக்கு வந்து ப்ரொபோசல் போகும். ஜூலை ஆகஸ்ட் செப்டம்பர் மூன்று மாதம் தாங்கும். நான் முடிச்சு காட்டுறேன் அவ்வளோ நீட்டா, அவ்வளோ ஃபுல்லா ப்ரோக்ரஸ் ரிப்போர்ட் அடிச்சுன்னா ஒரு பத்து ஸ்டாஃப் தாங்கும், ஒரு அஞ்சு ஸ்டாஃப் தாங்கும். எனக்கு ஒரு இமெயில் ஒரு டைப் பண்ணக்கூடிய ஒரு ஆள், பிரிண்ட் பண்ணக்கூடிய ஒரு ஆள், ஆஃபீஸ்ல வேலையை ஒரு ஆள், ஒரு பத்து ஸ்டாஃப் தாங்கும். இந்த டிஎஸ் ஆஃபீஸ்ல ஏஜி ஆஃபீஸ்ல ஒரு சின்ன ரூம் ஒன்று போட்டு அதுல கோஆர்டினேட்டிங் டிசிசி கோஆர்டினேட்டிங் ரூம் ஒன்று போட்டு ஒன்று தாங்கும். நான் செய்து காட்டுறேன் உங்களுக்கு. எனக்கு இந்த என்பிபி அரசாங்கத்தை வீழ்த்த வேணும், ஆஹ் அல்லது வந்து இந்த ஆஹ், how do you call that? இந்த ஒரு ஒரு கதிரைகளுக்கும் போய் டக்ளஸோட போய் கதைக்கணும், சுமந்திரனோட போய் ஒன்று தேவையும் இல்லையடா. அப்ப நான் ஒரு ஆஹ், பாராளுமன்ற உறுப்பினர், மக்களுக்கானவன். ஆகவே ஒரு பணிவன்பான வேண்டுகோள் கயத்தர் பொன்னம்பலத்திட்ட, அல்லது வந்து எங்களுடைய டிசிசி சேர்மன் போஸ்டை கொடுத்தா அஹ், இவன் பேர் கலர்ஸ் காட்டுவான் நினைச்சா போஸ்டும் வேண்டாம், கதிரையும் வேண்டாம், நீங்களே அங்க இருங்கோ. அந்த பொறுப்பை இன் ரைட்டிங்ல எனக்கு எழுதி தாங்க. கோஆர்டினேட்டிங் ஜொப்ப உங்களுக்கு தார டாக்டர்னு சொல்லி எழுதி இன் ரைட்டிங்ல எழுதி தாங்க. நான் அதை மிச்சம் பார்க்க ஜனாதிபதி சைன் பண்ணி, ஜனாதிபதி தான் அப்பாயின்ட் பண்ணலாம், ஒரு சைன் பண்ணி ஒரு த்ரீ மந்த்ஸ்க்கு கோஆர்டினேட்டிங்கா அல்லது கோச் யாரா அல்லது கோஆர்டினேட்டிங்கா தாங்க நான் செய்து காட்டுறேன். இல்லாட்டி நான் போறேன். நானே சும்மா இருந்து வீடியோ போட்டு கொண்டு கொண்டு நன்மைக்கு தான் சொல்றேன். உங்களுடைய அரசாங்கம் உடையக்கூடாது, உடைய நான் விருப்பம் இல்லை. திருப்பி நடு ரோட்ல பானுக்கு சண்டை பிடிக்கலாது. திருப்பி எங்களுடைய மக்கள் போட்ட வாக்குகள் கூடாத வாக்குகள் என்று சொல்றதை நான் விரும்பல. என்னுடைய மட்ட- யாழ்ப்பாணத்து மக்களை முட்டாள்கள் நாய்கள் என்று சொல்லி பேசுறதை நான் விரும்பல. ஒரு open challenge, D C C meeting chairman coach யாரையோ அல்லது இந்த ரெஸ்பான்சிபிலிட்டியோட இன் ரைட்டிங்ல தாங்க ஒரு மூன்று மாதம் I coordinate this, I work it out. நான் உங்களுக்கு செய்து காட்டுறேன். நன்றி, வணக்கம். டாக்டர் ராமநாதன்.